ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு அஞ்சு ராசிக்காரங்களுக்கு வீடு கட்டி யோகம், வீடு வாங்கும் அமைப்பு, நிலபுலங்கள் வாங்கும் அமைப்பு ஒரு அஞ்சு ராசிக்காரங்களுக்கு. அது எந்தெந்த ராசின்னு பார்ப்போமா? கன்னிய ராசிக்காரங்களுக்கு கன்னிய ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் பார்க்கணும் இருக்கிறதும் ரொம்ப ஒரு வாழ்க்கை துணையும் வீடு வீடு வாங்குறதுக்கான அமைப்பையும் உண்டாக்கி தரும்னு சொல்லலாம் கன்னிய ராசிக்காரங்களுக்கு. ராசி மீன ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் வர்ற வர்றதுனால கண்டிப்பாக ஒரு வீடு கட்டுறதுக்கான அமைப்பு வாங்கி தருவார். அதுக்கடுத்து கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறதால் ஒரு வருமானத்தை உண்டு தருவார். வருமானம் வரணும்னா வீடு, வாகனங்கள், வண்டி வாகனங்கள் எல்லாமே சேர்க்கை உண்டாகும் கும்பராசிக்காரங்களுக்கு. ராசிக்கு விரயஸ்தானத்துலேருந்து நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு ஏற்றங்களை தரக்கூடியது. அதாவது விரய விரய சனி வரப்போகுது, இருந்தாலும் உங்களுக்கு ஏற்றமான பலன்கள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமைய போகிறதுன்னு சொல்லலாம். அடுத்து கடைசியாக பார்ப்பது விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஒரு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் தான் குரு பகவான் இருக்கிறார். ராசிக்கு எப்படின்னா எட்டாம் இடத்துல மறைஞ்சு நாலாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு ஒரு ஏற்றங்கள் இருக்குது. ஏற்றங்கள் வரும்போது நீங்கள் வீடு வாங்கினா கண்டிப்பாக வாங்கி பெரிய முன்னேற்றங்களை அடைய காலம் தான் ரெண்டாயிரத்தி.